ஹை ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு ஃபாஸ்ட்டாக ஒரு லைனிங் blouse cutting வந்து பார்க்கலாம். லைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கீழே மடிச்சு தைக்க ஒரு ஸ்கேலோ லைன் வந்து போட்டேன். அடுத்தது பேக் ஹைட் வந்து ஒரு 14 14.5 மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் உயரம் 5.5, பேக் நெக் வந்து 7 இன்ச் மார்க் பண்ணி இதை மூணையும் இன்ச் டேப் எடுக்காமல் அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் போடுற மாதிரி லைன் வந்து போட்டுக்கங்க. அடுத்தது கழுத்து அகலம் 2.5 மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 10 இன்ச் எடுத்துக்கிறேன். 1.5 இன்ச் அடுத்தது தையலுக்கு. அதே 10 இன்ச்சை கொண்டு போய் கீழே இடுப்பளவில் வச்சுட்டு மறுபடியும் 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வந்து போட்டுக்கலாம். பேக் நெக்கு மேலே அந்த நெக் ரவுண்ட் என்ன வச்சோமோ அதே கீழே மார்க் பண்ணி இப்போ ஸ்கேல் வச்சுட்டு நான் போடுற மாதிரி லைன் வந்து போட்டுக்கங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக கட்டிங் வந்து பண்ணணும் அப்படின்னா மார்க்கிங் பண்ணுறதுமே இப்போ நான் பண்ணுற மாதிரி மார்க்கெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லைன் போடுங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நான் வந்து ஆம்ஹோல் வளைவு, பேக் நெக் இது ரெண்டையும் வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கணும். மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன். ஒருவேளை உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் அந்த ஆம்ஹோல் உயரம் இருக்குல்ல அதை வந்து அரை இன்ச் மேலே ஏற்றலாம் அல்லது அரை இன்ச் வந்து கீழே இறக்கலாம். அரை இன்ச்சுக்கு மேலே யாருக்கும் பெருசாக வராது, அரை இன்ச்சுக்குள்ளே தான் வரும். அதனால் அந்த பாக்ஸை வந்து அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சிசர் கட் வந்து பண்ண வேண்டிய இடத்துல கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு வந்து இது கொஞ்சம் துணி கை பத்தாது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், என் பக்கம் வந்து ஓப்பன் சைட் இருக்க மாதிரி நான் வந்து கொஞ்சம் முன் பக்கம் துணியை இழுத்த மாதிரி வந்து மடிச்சுக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி பத்தாமலாம் நீங்கள் வந்து கட் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் உள்பக்கமாக எடுத்து மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஜாயின் வந்து போட்டால் போதும். கீழே அரை இன்ச் மடிச்சு தைக்க லைன் போட்டேன். அடுத்தது ஸ்லீவுடைய உயரம் எடுத்துகிட்டு கை கீழே உயரம் 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கு 3.5 இன்ச் மார்க் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன சின்ன அளவுகள் மட்டும் லைட்டாக வந்து மாறுற மாதிரி இருக்கும். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு 1.5 இன்ச் தையலுக்கு ஆம்ஹோல் ரவுண்டு அதெல்லாம் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு நேராக வந்து லைன் போட்டுக்கேன். ஆம்ஹோல் வளைவு அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக இப்போ நான் பண்ணுற மாதிரி ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஆம்ஹோல் ஸ்கேல் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து என்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. யாருக்காவது தேவை அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்லீவ் கட்டிங் வந்து நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவில் ஒரு சைடு வந்து கரைப்பகுதி கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் நம்ம ஜாயின் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் கிராஸ் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறேன். அதனால் ஸ்லீவ் கட் பண்ண பகுதியில் இருந்து ஃப்ரண்ட் கிராஸ் வந்து நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும்போது தான் நம்ம ப்ளவுஸ் போட்டாலும் கப்புக்கு அழகாக அந்த டாட்டெல்லாம் கரெக்டாக போய் மேட்ச் ஆகும்போது ரொம்ப நல்லா எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதனுடைய பேக் சைடு அளவு, ஆம் ஹோல் வளைவு, ஷோல்டர் இது எல்லாத்தையும் சேம் அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. ஆனால் முன்கழுத்துக்கு மட்டும் பாதி தூரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ இந்த ஆம் ஹோல் அந்த உயரம் இருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸை நான் ஸ்கேலில் கீறி விடுற மாதிரி நீங்களும் கீறி விடுங்க. அடுத்த சைடு அந்த அச்சு அப்படியே கிடைக்கும். அதை வச்சு அந்த பாக்ஸ் போட்டு அதில் இருந்த அரை இன்ச் மட்டும் இறக்கி மார்க் பண்ணுங்கள். முன்பக்கம் ஆம் ஹோல் சுருக்கம் இருக்காது. இப்போ நான் முன் கழுத்து வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் வந்து பாக்ஸ் வச்சு லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த ரவுண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13.5 இன்ச் எடுத்து மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சுட்டு நேராக வந்து லைன் போட்டுக்கிறேன்.
அடுத்தது கழுத்து அகலம் என்ன வச்சோமோ 2.5, அதுக்கப்புறம் 1.4 1.4 வச்சுட்டு அந்த சைட்லையும் சேம் அளவு பட்டி அந்த ஷேப்க்காக வந்து நம்ம வந்து ரெண்டு சைட்லையும் வந்து பார்த்திங்கன்னா 1.4 வந்து மேலே ஏற்றிக்கிறோம். 1.4 அல்லது 1.5 கூட இந்த சைஸ்க்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஷோல்டரில் லைன் போட்டு நெக்கு லூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக முன் பக்கம் கழுத்துக்கிட்ட லைட்டாக கிராஸ் பண்ணி நான் வந்து கட் பண்ணி விட்டுறேன். ஒரு 1/4 இன்ச்சுக்குள்ளே வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் நம்ம கட்டிங் பண்ணும்போது பண்ணால் பத்தாது, நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், ரஃப் தையல் போட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கழுத்து லூஸு, ஷோல்டர் லூஸ் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சிசர் கட் பண்ண வேண்டிய இடத்துல சிசர் கட் வந்து கரெக்டாக வந்து போட்டுங்க. இப்போ இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோமா, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பட்டி அளவு வந்து எடுக்க போகிறோம். எப்பயுமே நான் என்ன சொல்வேன்னா, blouse கட் பண்ண பீஸில் இருந்து நீங்கள் பட்டி அளவு வந்து எடுங்க, கரெக்டாக பட்டி வந்து நமக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் பட்டன் பீஸ்க்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அந்த கிளாத்தை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பட்டி அளவு வந்து கட் பண்ணிக்க போகிறேன். பட்டன் பீஸ்க்கு வந்து சில பேருக்கு வந்து எவ்வளோ துணி எடுக்கணும் அப்படின்னு தெரியலைங்கிறீங்க. பட்டன் பீஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து, அதாவது 2.5 இன்ச் வந்து அகலம் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பட்டி வந்து எடுக்க போகிறோம். பட்டியில் கீழே 1/2 இன்ச் வந்து மடித்து தைக்க லைன் வந்து போட்டுட்டோம். இப்போ பட்டியுடைய அந்த வித்து எவ்வளோ இருக்குது, அந்த கிராஸு, அதுக்கப்புறம் ஃபுல் அளவு, அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா தையலோட சேர்த்து மேலே வந்து 3 இன்ச் எடுத்திருக்கேன். ரெண்டாவது பட்டி உயரம் 2.5 இன்ச் வந்து வச்சுருக்கேன். மூணாவது பட்டி உயரம் என்ன வருதோ அதை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணக்கூடாது. ஆனால் பட்டியில் ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கும் நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், அதை நீங்கள் யூடியூப்பில் வந்து பாருங்கள். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டி கட்டிங்கும் வந்து முடிஞ்சது. இதில் ஸ்டிச்சிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் நம்ம சூப்பராக ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இப்போ என்ன பண்ணலாம், ஸ்லீவுக்கு நம்ம ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும்ல, அதுக்கு கொஞ்சம் துணியை எடுத்து எங்கேயுமே வந்து கிராஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேர் பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டுக்கங்க. இப்போ அந்த ஸ்லீவ் துணி வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் வந்து வைங்க. நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணது 10ல், அதனால் இப்போ அடுத்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த மார்க்கிங் வந்து பண்ணியிருக்க இடத்துல நமக்கு துணி பத்தாமல் இருக்குல்ல, அந்த பீஸை வச்சுட்டு அதனுடைய அவுட்ரு அப்படியே மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு நமக்கு அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு துணியை வந்து ஈஸியாக கட்டிங் வந்து பண்ண முடியும். எப்பயுமே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு 4 பக்கம் போட்டுட்ருக்காதீங்க, 2 பக்கம் வந்து போட்டால் போதும். ஒரு சில இப்போ மெயின் கிளாத்தில் வந்து துணி ரொம்ப பத்தலை அப்படின்ற மாதிரி இருந்தால், ஜாயிண்ட் வெளியில் தெரிகிற மாதிரி இருந்தால் அப்போ 4 பக்கம் வந்து போடலாம். லைனிங்கில் 2 பக்கம் போட்டாவே வந்து போதுமானது. அடுத்தது நான் வந்து மெயின் கிளாத் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவை வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து வச்சுக்கிறேன் ஃப்ரண்ட்டில். அடுத்தது பேக் சைடு வச்சுட்டு பட்டியை எந்த சைடு இடம் கிடைக்குதோ அந்த சைடு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கட்டிங் வந்து போடுங்க. உங்களுக்கு கடகடன்னு ஃபாஸ்ட்டாக blouse cutting வந்து பண்ண முடியும். ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் சில நுணுக்கங்கள் இருக்குது, கட்டிங் பண்ணும்போது சில நுணுக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் எங்கெங்கே என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பட்டி அளவெடுக்கும்போது ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முன் உயரம் எடுக்கும்போதும் நம்ம அந்த ஃப்ரண்ட் பீஸில் பட்டி உயரம் எடுப்போம்ல, அந்த பட்டி ஷேப்க்காக எடுக்கக்கூடிய அந்த அளவுலையும் ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதை உடனே பார்த்த உடனே டக்குன்னு கற்றுக்க முடியல அப்படின்னாலும் பார்க்க பார்க்க நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்றுக்க முடியும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லா அளவுகளும் வந்து கரெக்டாக வந்து வரும். அடுத்த வீடியோவில் நம்ம இதை எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.